உபரி வருவாய்க்கு வழிகாட்டும் உளுந்து சாகுபடி பெருஞ்செல்வவிளை பி. நாராயணதாஸ் அவர்களுடன் நேர்முகம். வணக்கம்.
வணக்கம்.
என்னென்ன மாதிரியான விவசாயம் அந்த காலத்தில் எப்படி, இப்போ எப்படி?
நெல் பயிர், தென்னை விவசாயம். தென்னையில் ஊடு பயிர் வாழை போட்டிருக்கு. தென்னையில் ஊடு பயிர் கொக்கோ,
அப்போ நெல்லில் ஊடு பயிராக உளுந்து போட்டிருப்பீங்க போலுக்க.
நெல்லை உளுந்து போட்டிருக்கோம். இப்போ அறுவடை ஆகி உளுந்து வம்பன் 8 போட்டாச்சு.
இப்பவும் போட்டாச்சு.
போட்டாச்சு.
அன்னைக்கு வந்து கால்நடை செல்வம் அப்படிங்கிற பயன்கள் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு?
அன்னைக்கு கால்நடை எனக்கு வீட்டிலே ஒரு 15 மாடுகள் இருந்தது.
பார்த்ததெல்லாம் யாரு?
எல்லாம் ஒரு சம்பள ஆள் உண்டு. அது போக நாங்கள் இப்போ எல்லாம் கவனிச்சுக்கிட்டோம்.
மாடு மேய்த்தல் உண்டு.
மாடு நம்ம எல்லாம் தொழுத்திலே இதாகி, அதாவது உழவு மாடு ஈர்ன மாடு உண்டு. அது போக பசு கன்று இதெல்லாம் வந்து மொத்தம் 15 மாடு கிடந்து.
இன்னைக்கு நிலைமை என்ன?
இன்னைக்கு நிலைமை ஒரு மாடு கூட இல்லாமல் இருக்குது.
சிரிக்கையில பேசும்போது மாடு இல்லை அப்படிங்கும்போது ஒரு மன வருத்தம் இல்லையா?
வருத்தம் இருக்குது.
ஆனா உழுதல் மரமடித்தல் அந்த செய்கையெல்லாம் கையாளக்கூடிய அளவுல ஈர்நேறு மாடு காளைகள் கூட வச்சிருந்தேன் அப்படிங்கிறீங்களே, அப்ப என்ன காரணம்?
ஆமாம்.
அதை விடுறதுக்கு என்ன காரணம்?
அதாவது முதல்ல வந்து சம்பளம் எல்லாம் கம்மி முன்னால்.
கூலி ஆட்களுக்கு.
ஆமாம், கூலி ஆட்கள் சம்பளம் கம்மி. அதாவது ஒரு ஆள் சம்பளத்துக்கு பொதுவாக டெய்லி சம்பளம் மாதம் ஒரு கொட்டம் நெல்லுன்னு அப்படி கொடுத்தோம்.
சரி.
அந்த ஆள் காலையில் வந்து உழுதா போவார். மாட்டுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு உழுது முடிஞ்சு மத்தியானம் கஞ்சி கொடுப்போம். கஞ்சியை வாங்கி வீட்டுக்கு போவார். அதுக்கும் பிறகு திரும்பியும் மத்தியானத்து மேலே கொஞ்சம் வரப்பெல்லாம் வெட்டிக்கிட்டு சாயங்காலம் தண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். மாதம் ஒரு கொட்டம் நெல் சம்பளம், ஒரு கொட்டம் நெல் தான்.
சம்பளமே அதான். சரி
பிறகு நம்ம ஏதாவது பொருளெல்லாம் நம்ம கொடுப்போம், வாழை கொலை தேங்காய் இப்படி உள்ள இது.
சரி.
ஆனால் அன்னைக்கு ஆட்கள் கிடைத்தது. ஏன்
அன்னைக்கு ஒரு கோட்டை நெல் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம்.
பெரிய இதாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதுக்கு வேலைக்கு ஆள் இல்லை, சம்பளமும் கூடுதல், ஆளும் இல்லை.
அதனால மாடை பராமரிக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில கைவிட்டுட்டீங்க.
மாடை
அப்ப இயந்திரம் வந்ததுனால மாடை ஒதுக்கல.
கைவிட்டுட்டு நம்ம எந்திரம் வந்ததுனால மாடை ஒதுக்கல. ஆனால் எந்திரம் இப்போ எந்திரம் வந்துட்டுது
சரிங்க சார், உங்களுடைய நெல் சாகுபடி அனுபவம் அப்படிங்கும்போது என்னுடைய 40 ஆண்டு கால அனுபவத்தில் என்னென்ன மாதிரியான நெல் ரகங்கள்ல நான் ஈடுபாடு காட்டியிருக்கிறேன், அதுல இந்த நெல் ரகத்தை அடிக்க இன்னும் நெல் இல்லை அப்படின்னு உங்களால ரகங்களையும் அந்த நெல்லினுடைய தன்மையும் சொல்லாமா?
சொல்லலாம். அதாவது அம்பை 16 வந்து உள்ளதிலே நல்ல ரகம்.
எத்தனை ஆண்டு காலமா பயன்படுத்துறீங்க?
அது வந்து 10-20 வருஷமாக பயன்படுத்திகிட்டே இருக்கும்.
எந்த தொய்வும் இல்லை.
எந்த தேவையும் இல்லை. அது வந்து அம்பை 16 வந்து ரகம் நல்ல, அதாவது மஞ்சள் நெல்லே மஞ்சள் கலரில் இருக்கும்.
ம் ம்
அது போக அரிசி வந்து அது காப்பிக்கு, இட்லி தோசை எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு.
ம்
சாப்பாட்டுக்கு உணவுக்கும் அது நல்லா இருக்கும்.
சரி.
அப்படி உள்ள ரகம். அதுவும் பிறகு இந்த பொன்மணி அதுக்கும் பிறகு தான் சொல்ல வேண்டியிருக்கு. பொன்மணி வந்து அது கொஞ்சம் நாள் கூடுனது.
ஆனால் கூடுதலும் அம்பை 16 அரிசியை தான் எல்லாரும் விரும்புவாங்க.
ஆனா ஒரு காலத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னா, பொன்மணி எங்கள் கண்மணி அப்படின்னு கூட உயர்வா சொன்ன நிலை உண்ட.
ஆமாம், அப்படி சொன்னாங்க ஒரு சமயம். அந்த டைமில் பொன்மணிக்கு விலை கூடுதல், அந்த அம்பை 16 விலை கம்மி. டிபிஎஸும் திருப்பதி சாரம் டிபிஎஸ் 1 5 2 3 4 5 வரை இருக்குது. இந்த டிபிஎஸ் அரிசியும் அன்னைக்கு கொஞ்சம் நெல் விலை குறவாக இருந்தது. டிபிஎஸ் வந்து இந்த தடவை எல்லாருக்கும் மேனி அடிச்சிருக்குது.
சரி, இப்ப நிலவரம் என்ன? உங்க பகுதி வந்து கும்பப்பூ அறுவடை அப்படிங்கிறது முடிஞ்சிடுச்சா, அல்லது இன்னும் கூட கொஞ்சம் பேருக்கு அறுவடை நடக்க வேண்டி இருக்குது அப்படிங்கிறீங்களா?
இல்லை, எங்களுக்கு வேம்பன்னூர் ஏலா எல்லாம் அறுவடை முடிஞ்சிடுது.
நீங்க ஒரு கட்டுக்கோப்பு இல்லையா?
ஆமாம், கட்டுக்கோப்பாக எல்லாம் அறுவடை முடிஞ்சு உளுந்தும் போட்டாச்சு.
ம்.
அறுவடை அன்னைக்கே உளுந்து.
அந்த காலத்துல மிதி உளுந்து அப்படின்னு போடுவீங்க. இப்ப எப்படி பயன்படுத்துறீங்க இயந்திரம் வந்ததுக்கு பிறகு?
எந்திரம் வந்த பிறகு அது முந்தின நாள் விதைப்போம், இல்லைன்னா அன்னைக்கு காலையில் விதைச்சி விட்டுரும். அந்த வண்டி அறுக்கிற மிஷினே மிதிச்சு விட்டுரும்.
ஆ.
அதனால எங்களுக்கு செலவு குறவு.
அந்த விதைத்தல் அப்படிங்கிற நுட்பத்தை கையாளுறது இந்த வயசுலயும் நீங்க கையாளுறீங்களா அல்லது இன்னைக்கு வேலையாட்கள் தானா?
அதாவது நான் வந்து அதை கொஞ்சம் தொடக்கி வைப்பேன், அதுக்கும் பிறகு மீதி அவ்வாள் வந்து விதைச்சிருவாங்க.
அருமையா ஒரு வார்த்தை சொன்னீங்க, தொடங்கி வைத்தல் அப்படிங்கிறது. அப்போ புத்தரிசி நிறை வயல்ல ஒரு அறுவடை அப்படின்னா பூஜை காரியங்கள் கூட இருக்கும் போலுக்க.
ஆமாம், பத்தாவதையும் ஒன்று இருக்குது.
ம்.
சித்திரை 10ன்னு சொல்லிட்டு ஒரு இது ஃபங்க்ஷன் இருக்குது.
சரி,
அந்த சித்திரை 10க்கு இந்த வேம்பன்னூர் ஏலாய்க்குள்ள எல்லாரும் அந்த வயல் இருக்க ஆட்கள் எல்லாம் அதில் வந்து பொங்கல் போடுவாங்க வயலில்.
இப்பமும்
இப்போவும் நடந்துகிட்டே இருக்குது, இப்போவும் இன்றும் நடந்துகிட்ருக்கு அது.
ஆச்சரியமா இருக்க. ஆனா நீங்க சொல்ற சித்திரை 10 அப்படிங்கிற ஒரு நிலை வந்து ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால அது வந்து கால சூழ்நிலைகள் அதுக்கு ஒத்து வந்த நிலை. ஆனா இன்னைக்கும் இருக்குதுங்கிறது ஆச்சரியமா இருக்க.
ஆமாம், இன்றும் இருக்குது. அன்று வந்து நம்ம மாடு வச்சு உழுதுகிட்டு எல்லாம் உழுது உழுது போட்டிருக்கும்.
ம். ம்.
அதை வந்து திரும்ப கச்சுத்தாளெல்லாம் பிறகு தீ வைப்பாங்க, பொடியில் எடுப்பாங்க. அப்போ ஆமாம், அன்று பொடியில் விதப்பு, பொடியில் குளியூத்து இப்படி வைப்பாங்க.
அன்னைக்கு. ம். சரி.
ஆனால் இன்னைக்கு வந்து டிராக்டர் வச்சு உழுதுகிட்டு அந்த வயல் எந்த வயல் இருக்குதோ அதில் வந்து பொங்கல், அதாவது வடக்கு கிழக்கு முக்கில் எல்லாரும் பண்ணுவாங்க.
ம். எந்த மூலையில வைப்பீங்க? எல்லாரும் பண்ணுவாங்க. அப்ப அந்தந்த குடும்பத்தார் வயல்ல சங்கமமாவாங்களா?
எல்லாரும் பிள்ளைகள், குடும்பத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் வந்து அதில் சில ஆட்கள் பாயசம் வைப்பாங்க, சில ஆட்கள் சோறு பச்சரிசி சோறு வைப்பாங்க.
ம். ம். ம்.
சோறு வைக்க ஆள் துவையல் மோர் இதெல்லாம் கொண்டு வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க.
இது வந்து வானொலியில பேசுறோம். நீங்க வந்து ஒரு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும், இப்படியெல்லாம் நடைமுறை இருந்து அப்படிங்கிறதுக்காக இது ஒரு தட்டுதலா அல்லது உண்மை நடைமுறை இந்த சித்திரப்பத்துக்கும் கூட வந்தா பார்க்கலாங்கிறீங்களா?
இது உண்மை. இது இப்பவும் கூட நடைமுறையில் இருக்குது. நீங்கள் வந்தால் பார்க்கலாம். அதாவது அன்று ஒரு பிள்ளைகளுக்கும் அன்னைக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, எல்லா பிள்ளைகளும் அதில் சந்தோஷப்படுவாங்க.
அதாவது அன்னைக்கு வீட்டில் புத்தரிசி அப்படின்னு சொன்னா பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை வாங்கிட்டு வீட்டில் வந்து அந்த பாயசத்தோடு வச்சு சாப்பிடக்கூடிய நடைமுறை அன்னைக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரியான நடைமுறை எங்க போறவோ பொறுத்தளவில், எங்களுடைய வேம்பனூர் ஏலாவை பொறுத்தளவில் சித்திரை 10 அப்படின்னா திருவிழா கோலம்
ஆமாம், அது இன்றும் நடந்துகிட்டே இருக்குது. வேம்பன்னூர் ஏலாயில் இன்றும் நடக்குது. சித்திரை 10 அது எல்லா வயல்லையும் பொங்குவாங்க.
ம்.
ஆனால் ஒரு ஆள் பாயசமாக இருக்கும், ஒரு ஆள் அரிசி பச்சை அரிசி பொங்கல் அப்படி இருக்கும்.
அப்போ உங்களுக்குள்ள பரிமாறிக்கிடுங்க போல் இருக்க.
ஆமாம், எல்லாருமே மாறி மாறி எல்லாம் இலையெல்லாம் கொண்டு போய் அதில் வச்சு வயலில் வச்சு விளம்பி எல்லோரும் சாப்பிடுவாங்க.
ம். வழிப்போக்கர்கள் அந்த வழியா வந்தா அவங்களுக்கும் வயிறார உணவு கொடுப்பீங்க.
வேலை உணப்போம்.
சரிங்க சார். இப்போ அடுத்தால கன்னிப்பூ அப்படிங்கிற நடைமுறைக்கு இன்னும் ஒரு 40-30 நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த மாதிரியான கோடை நேரத்துல உளுந்து சாகுபடி செய்யறதுனால உங்களுக்கு என்ன ஒரு உத்வேகம் கிடைக்குது அல்ல நிலத்துக்கு ஒரு வளம் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
உளுந்து போடுறதுனால எங்களுக்கு மேல் வருவாய், அதிக வருவாய் கிடைப்பதற்கும் இது ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரெண்டாவது, இந்த உளுந்து வந்து நமக்கு வீட்டு தேவைக்கு போக கடைக்கும் கொடுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 4 வருஷமாட்டு கவர்மெண்ட்டுக்கு வித்துக்கு கொடுத்துட்ருக்கேன். விதை, உளுந்து விதை கொடுத்துட்டே இருக்கேன்.
அது சரி. அந்த உளுந்து விதை இப்ப நீங்க போட்டு அறுவடை பண்றீங்க இல்லையா?
ஆமாம், அது ஒன்று. ஆமாம்,
இந்த உளுந்து விதை வந்து ஒரு உயிர்ப்போடு இருக்கும் அப்படின்னா இத்தனை ஆண்டு காலம் அப்படின்னு உண்டா, இல்லை குறிப்பிட்ட மாதங்கள் தானா?
குறிப்பிட்ட மாதம்தான்.
ம்.
அதாவது அந்த டைமுக்குள்ளே அந்த வித்தை வந்து பயன்படுத்தினா நல்லா இதை அது பயன்படும்.
ம்.
மற்றபடியான அது இதாயிரும், நாளாயிரும்.
சரி சரி.
அது போக அந்த வயல் வந்து இந்த உளுந்தில் வந்து நைட்ரஜன் இருக்குது, வேர் முடிச்சு இருக்குது.
அந்த வேர் முடிச்சல.
அதில் வந்து நைட்ரஜன் இருக்கிறதுனால நமக்கு இந்த வயலில் இனி திரும்ப வந்து உழுது அந்த குளையெல்லாம் போட்டு உழுது நட்டாச்சானா அதே நமக்கு மகசூல், நெல் மகசூல் கூடுதல் கிடைக்கும்.
இது உங்க கடந்த கால அனுபவமா?
ஆமாம், கடந்த கால அனுபவம் இப்போவும் நடந்துகிட்டே இருக்குது.
நீங்க பேசும்போது கூட உளுந்து சாகுபடியில நான் ஒரு இப்போ புது ரகத்தை பயன்படுத்துறேன் அப்படிங்கிறீங்களே, பழைய ரகத்துக்கும் புது ரகத்துக்கும் என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க?
அதாவது முன்னால் உள்ளது வம்பன் 5, 6 எல்லாம் இருந்து இப்போ வம்பன் 8 போட்டிருக்கோம்.
ம்.
அது வந்து ஈல்டு கூடுதல் கிடைக்குது, மகசூல் கூடுதல் கிடைக்குது.
ம். மகசூல் கூடுதலாக கிடைக்குமா? ம். மகசூல் கூடுதல் கிடைக்குங்கிறீங்களா, அல்லது அன்னைக்கு பெண் தொழிலாளர்களை அப்பப்போ விட்டு அறுவடை அப்படிங்கிற நுட்பத்தை இப்போ வேற இருக்க மாதிரி ஒரே அறுவடையா அப்படியே எடுத்துடலாம், அந்த ஒரு நுட்பம் அந்த வம்ப நெட்டில் இருக்குங்கிறீங்களா?
புது ரகம் ஒரே அறுவடையாட்டம் எடுத்துடலாம்.
ம்.
அதற்கு வந்து நமக்கு இந்த எல்லாமே நெட்டாக்க விட்டுருவோம்.
ம்.
இந்த நெட்டு கம்ப்ளீட்டாக முன்னாலே எல்லாம் ஒரு தடவை பறித்த உடனே அப்படியே விட்டு நம்ம ரெண்டாவது பறிப்போம். இப்போ அது நெட்டு கம்ப்ளீட்டாக முடியட்டு நாம் ஒன்னோட பறித்தா செலவு கம்மி, இல்லாமல் இருந்தால் சம்பளம் வந்து செலவு கூடுதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒன்னோட பறிச்சிடும்.
சரி, அப்புறமா விவசாயிகள்கிட்ட ஒற்றுமை இருக்கணுமே. முதல்ல நீங்க முன்பருவ கூட்டம் அப்படிங்கிற மாதிரி அறுவடைக்கு முன்னால் ஏதாவது திட்டம் போடுவாளா, உளுந்த போட்டுருவோம் சிறுபயிரை போட்டுருவோம் அப்படின்னு?
அதாவது நாங்கள் ஏலா கமிட்டின்னு ஒன்று இருக்குது, வேம்பன்னூர் ஏலாப்புறவு கமிட்டின்னு ஒன்று இருக்குது.
ஓஹோ. ம். அந்த வார்த்தைக்கு மரியாதை உண்டு.
அந்த ஆமாம், மரியாதை உண்டு. அதுக்குனால அந்த ஏலாயில் வந்து மாடெல்லாம் விடக்கூடாது, உளுந்து போடுறதுனால ரெண்டாவது எல்லாரும் இந்த உளுந்தே போடுங்க, வம்பன் எட்டே போடுங்க.
ம்.
இந்த வேம்பனூர் 7000 அந்த காலத்திலேருந்தே உளுந்து போட்டுட்டு இருக்கோம். முன்னாலே எல்லாம் மாடு வச்சு உழுதாக்கும் உளுந்து போடும்.
சரி.
இப்போ வந்து மிதி உளுந்து போடு, செலவும் கம்மி.
ம்.
அதனால ஒற்றுமையாக எல்லாம் வேம்பனூர் ஏலா கம்ப்ளீட்டாக உளுந்து.
இல்லை, டிராக்டர் வச்சு நம்ம வந்து உழுதல் தன்மையை கையாளும் போது அந்த வித்து முளைத்து வருதல்ல ஒரு தொய்வு இருக்கா, அல்லது மிதி உளுந்த அளவுக்கு அதுவும் ஒரு உத்வேகமாக வருதுங்கிறீங்களா?
மிதி உளுந்து நல்ல அழகாக வருது.
ம்.
ஆனால் இந்த உளுந்து வந்து நமக்கு செலவில்லாத வரவு தான். அதே டைமில் மழை வந்து நமக்கு இப்போ மழை தேவை. இந்த உளுந்து விதைச்சி ஒரு 10, 15, 20 நாளைக்குள்ள ஒரு மழை அடிச்சுட்டானா எல்லா உளுந்தும் முளைச்சிரும்.
மணவாளக்குறிச்சி ஏலா, வேம்பனூர் ஏலா, தாளாக்குடி பகுதி, இந்த மாதிரி குறிப்பிட்ட பகுதிகளை வந்து ரொம்ப ஒரு முன்னிறுத்தலோடி மற்ற விவசாயிகள் பேசுகிறாங்களே. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற வகையில் குளங்கள்லையோ இல்லை தண்ணீரை தேக்கி வச்சு இப்போ மழை இல்லாத நிலையில ஏன் தண்ணியை விட்டு நீங்கள் ஒரு நீர் கொடுத்து செழிப்பாக கொண்டு வரக்கூடாது?
இல்லை, அப்படி அதாவது குளத்துல நெல் பயிருக்கு வேண்டி குளத்தை தண்ணியை சேமிச்சிருக்கோம்.
ம்.
அதே டைமில் அந்த தண்ணியை வந்து திறந்து உளுந்துக்கு விட்டால் திரும்ப திடீர்னு மழை அடிச்சிட்டானே உள்ள போச்சு, கிடைக்கிறதும் போயிடும், அழியிரும்.
ம்.
அதனால தான் இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் ஆக்காமல் அதை அடைச்சி வச்சுக்கிட்டு மழை எதிர்பார்த்துட்டே இருக்கோம்.
ம். இந்த நுட்பம் வேளாண் துறை வழிகாட்டுதலுடன் தெரிந்த நுட்பமா அல்லது அனுபவபூர்வமா நாங்க கையாளக்கூடிய ஒரு அதி நுட்பம்ங்கிறீங்களா?
நாங்கள் விவசாயிகளே இதை அனுபவத்திலே இப்படி போயிட்டுருக்கோம்.
அனுபவத்துல இப்போ நீங்க வெள்ளத்தை விட்டு அந்த வெள்ளத்தை வடித்தாலும் கூட மழை வந்தாலும் கூட அந்த உளுந்துல அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அழுகு வாய்ப்பு இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியா?
தண்ணி மழையை திறந்து விட்டு திரும்பியும் கீழே தள்ளுனால் திடீர்னு மழை அடிச்சுட்டானா அவ்வளோதும் போக்கு போயிடும்.
அதே வேளையில ஒரு மழை பெய்யுதுன்னா உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு ஊட்டம் கிடைச்ச மாதிரி இல்லையா?
எல்லாம் நல்லா இருக்கு. ஆமாம், ஊட்டம் கிடைச்சது போல.
சரி, உளுந்த பொறுத்தளவில் நிறைய பகுதிகளில் ஒற்றுமை இல்லாமல் தனிநபர்கள் போட்டு ஏமாந்து ஏண்டா உளுந்து போட்டோம் அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்புக்கு உள்ளாகிறாங்களே, அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு அனுபவபூர்வமான விவசாயிங்கிற அடிப்படையில் என்ன ஆலோசனை கொடுக்குறீங்க? அவங்களுடைய கட்டுக்கோப்பு எப்படி இருக்கணுங்கிறீங்க?
அந்த ஏரியாவில் வந்து ஒற்றுமையாக விவசாயிகள் இருக்கணும். மாடெல்லாம் வந்து உள்ளுக்கு ஏலாய்க்குள்ளே விடக்கூடாது.
ம்.
அப்படியெல்லாம் இருந்தால் தான் அந்த உளுந்து கிடைக்கும். ரெண்டாவது, சில இடத்துல உளுந்தெல்லாம் விவசாயிகள் போடாமல் இருக்கிறது, மாடு அழிச்சு போடும். ரெண்டாவது, அவங்க வந்து உளுந்து போட்டு வருமானத்தை பார்க்கல இதுவரை.
ம்.
அந்த வருமானத்தை பார்க்காமல் இருக்கிறதுனால அவள் பேசாமல் இருக்காங்க.
வருமானத்தை பார்க்கல அப்படிங்கிறத விட வளத்தை, மண்ணினுடைய வளத்தை அவங்க கை கொள்ளல அப்படின்னு சொல்லாமா?
அதுன்னு சொல்லலாம்.
ம்.
வளமும் வந்து அவளுக்கு தெரியாது. அந்த உளுந்தங்குலை வந்து நைட்ரஜன் வேர்முடிச்சியில் இருக்குது. அது வந்து நமக்கு உழுது உரம் ஆகி இந்த நெல் வந்து நல்ல திராணிப்பாக நல்லபடி வளர்ந்து வரும்.
ம். அடுத்த போகத்துல பயிரேற்றும் போது உரச்செலவை கூட குறைக்குங்கிறீங்களா?
இந்த உர செலவும் குறைக்கணும். அதனால அது வந்து உளுந்து போட்ட அனுபவம் இல்லாததுனால தான் அவள் போடாமல் இருக்காங்க.
சரி, மிதி உளுந்தா போட்ட நிலைக்கும் இப்போ நீங்க வீசி விட்டு டிராக்டர் வச்சு உழுறதுக்கும் இப்பவும் அந்த செடிகள் வளர்ந்து வரும்போது அங்கங்க குத்து குத்தா செடி வளர்தலா, அல்லது அது கோரி போடுதல் தன்மை மாதிரி நாங்க மம்பட்டி வச்சு அதை எடுத்து நிலைப்படுத்துவோங்கிறீங்களா?
உளுந்து வந்து முதல்ல விதைக்கச்சுமே வவுந்து விதைக்கணும்.
அது அனுபவம் வேணும்.
ஆமாம், 4 சைடும் எல்லா இடமும் இந்த விதை ஒரே லெவலாக விழணும். உளுந்து குத்து குத்தாட்டும் விழக்கூடாது.
ம்.
பறந்து உளுந்து வந்து பறந்து உளுந்து அது வந்து கலப்பாக இருந்தால் தான் உளுந்து படர்ந்து வரும். அதில் உளுந்து கிடக்கும்.
அது எப்படி எடுப்பீங்க?
விதைக்கு 4 சைடும் சுற்றி வரணும்.
ம்.
நடுவில் வந்து ஒரு வவுந்து கால் போல் நேராக கால் வச்சே மிதிச்சுக்கிட்டே அப்படி நடுவில் ஓடி போய் விதைக்கணும்.
ம். ஆ.
அப்படி வச்சா அந்த உத்து உளுந்து எல்லா இடமும் நிரப்பாக விழும்.
ம்.
அப்படி வரச்சுமே அந்த உளுந்தும் நல்ல திராணிப்பாக வரும். கலப்பாக இருந்தால் உளுந்து கப்பும் கவரும் அடிச்சு வரும். அப்படி வரச்சுமே நமக்கு ஈல்டு கூடுதல் கிடைக்கும்.
நீங்க ஆரம்பத்துல பேசும்போது இன்னொரு வார்த்தை சொன்னீங்க, உளுந்துக்கு நாங்க எந்த விதமான செலவும் செய்யறதில்லை அப்படின்னு.
ஆம்.
கொஞ்சம் உரம் கொடுத்தலோ அல்லது ஏதாவது திரவ வடிவில் ஏதாவது முறையை கையாண்டா உத்வேகமா நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் இல்லாம அதை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
வழிகாட்டுதல் யாராவது சொல்லி தந்திருக்காங்களா?
ம்.
அல்ல உங்க அனுபவபூர்வமா என்ன சொல்றீங்க?
நாங்கள் முன்னாடியே அனுபவம் உண்டுது. அதாவது பூக்க பருவத்தில் உளுந்து வந்து கூடுதலாக உளுந்து கிடைக்கணுமானா டிஏபி கரைசல் 200 லிட்டர் தண்ணியில் 4 கிலோ டிஏபியை கரைச்சி அதை முந்தின நாளே கலக்கி வச்சு அந்த தெளிஞ்ச தண்ணியை தான் டிஏபி அடிக்கணும். கலங்கினதை அடிக்கக்கூடாது. அது அடியில் உள்ள படியதை அப்படி ஒதுக்கிடணும். இந்த தெளிஞ்ச தண்ணியை நம்ம பூக்க பருவத்தில் அடித்தா உளுந்து வந்து நமக்கு 1க்கு டபுள் கிடைக்கும்.
அப்படியா?
அந்த பூ ஒன்றும் தொழியாது. இந்த கரைசல் எடுத்தோன்னா அது வந்து எல்லாமே நல்லபடியாக காயாற்று வந்துடும். அது வந்து விவசாயிகளுக்கு இந்த உளுந்து வந்து உற்பத்தி கூடுதலாக கிடைக்குது. அது ஒரு மெயினான உள்ளது.
உளுந்து வந்து அறுவடை பண்ணிட்டீங்க. அறுவடை பண்ணதுக்கு பிறகு அந்த உளுந்தை வந்து என்ன மாதிரி நீங்க பக்குவப்படுத்தி சந்தைப்படுத்துறீங்க?
எங்கள் ஊரில் எல்லா பெண்களும் உளுந்து பறிக்க வருவாங்க. அது ஏன்னா அவளுக்கு காப்பிக்கு கிடைக்கும், அவளுக்கு ஒரு உபரி வருமானம் கிடைக்குது. எல்லாத்துக்குமே மனசுக்கு சந்தோஷம் வந்து உளுந்து பறிக்கிறதுக்கு உளுந்து கிடைக்கிறத சொல்லி தான் வராங்க. ஆனால் 6ல் 1 இப்படி ஆக்கும். முதல் பறை 6ல் 1, ரெண்டாம் பறை வந்து 5க்கு 1, பிறகு பாதிக்கு பாதி அப்படி பறிக்காங்க.
ஓஹோ!
அப்படி அந்த உளுந்து பறிக்கையில் அவளுக்கு காப்பிக்கு எல்லாம் ஒரு செலவில்லாத வரவு கிடைக்குது.
பாதிக்கு பாதி அப்படின்னா அந்த உளுந்து பறித்தல்ல ஒரு கடினமான பணியா இருக்குமா?
எவ்வளவு பனி ஈஸி தான், ஆனால் குனிஞ்சு பறிக்கணும். ரெண்டாவது வந்து 10 மணி 9 மணி 10 மணின்னா நல்ல வெயில் வந்துடும்.
ம்.
வெயில் வந்தோடனே சில ஆள் நிப்பாட்டிடுவாங்க.
ம்.
உடனே திரும்ப சாயங்காலம் பறிக்கணும்.
ம்.
இல்லைன்னா அந்த உளுந்து வந்து பொட்டும், வெயிலில் கண்டோன்னா பொட்டி சிதறும். அதனால அந்த இது வேஸ்ட் ஆயிரும். அதனால வெயில் வந்ததும் ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப சாயங்காலம் பறிப்பாங்க, இல்லை மறுநாள் பறிப்பாங்க.
ம். அந்த உளுந்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா காய போடுதல் தன்மை உண்டா? அல்ல அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு, இந்த பிரகாரம் வச்சா உளுந்தை கூட கொஞ்ச நாட்களுக்கு கூட வச்சுக்கலாங்கிறீங்களா?
உளுந்து வந்து நம்ம பறிச்சிட்டு வந்த உளுந்தை வெயிலில் காய போடணும்.
அந்த தொலியோடி.
ஆமாம், தார்பாலத்தை விரித்து அதில் விரித்து லைட்டாக போட்டால் அந்த பொட்டும், பொட்டி செதறும். கடும் வெயிலில் போடணும்.
ம். போடணும்.
ஆமாம், அப்போந்தான் இது வந்து நல்லா பொட்டி செதறும்.
ம்.
நல்லா உணக்குனா தான் நமக்கு அதை திரும்ப வண்டி வச்சும் மதிக்கலாம், இல்லை கம்பு வச்சு அடிப்பாங்க.
சரி, ஒரு சமயத்தில் உளுந்த பொறுத்தளவில் நீங்கள் அப்பப்போ போய் பறிச்சு அதை உழுது வயலோடி வயலாட்டு அப்படியே ஆக்கிருவீங்க மண்ணில் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அறுவடை அப்படிங்கிற நுட்பத்தில் வேரோடு பிடுங்கி கொண்டு வந்துருவேளா அல்லது என்ன மாதிரி நிலை?
அதாவது மழை என்ன வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குமானா நம்ம அந்த உளுந்து கம்ப்ளீட்டாக நெட்டாக இருக்கும்.
ம்.
அப்போ மூடோட பிடுங்கிடும். திரும்ப வந்து பிடுங்கிக்கிட்டு வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு திரும்பியும் வயலில் கொண்டு போட்டு உழுதுரும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், திரும்பியும் அதை வேஸ்ட் ஆக்க மாட்டோம்.
ம். சரி
அப்படியே கட்டு கட்டாக கொண்டு போயிட்டு திரும்பியும் பறிச்சுக்கிட்டு இங்கே கொண்டு வயலில் போட்டு உழுக சமயம் அதை பயன்படுத்திடும்.
சரி. அப்போ உங்கள் பகுதி விவசாயிகள் ஒரு போகத்துக்கும் இன்னொரு போகத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில், அதாவது கன்னிப்பூ கும்பப்பூக்கு இடைப்பட்ட நேரத்தில் தொடர்ந்து உளுந்து சாகுபடி செய்து வரீங்க.
தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கும்.
அந்த பகுதி மண்ணை பரிசோதனை செய்ததில் நீங்கள் இப்போ காணக்கூடிய அற்புதமான நிகழ்வு அப்படின்னா என்ன பார்க்குறீங்க?
அதாவது
பிற பகுதியில் உளுந்து சாகுபடியே ஈடுபாடு காட்டல, அந்த பகுதியிலையும் நான் பார்த்துருக்கிறேன், எங்கள் பகுதி மண்ணையும் எடுத்து பார்த்துருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நம்ம உளுந்து போட்டிருக்க வயலில் வந்து நல்ல சத்தான மண் இருக்குது, நல்ல பயிரும் நல்லா உண்டாகுது, நமக்கு நெல்லும் வந்து வருமானம் கூடுதல் நெல் கிடைக்குது.
ம். ம்.
ஆனால் அந்த உளுந்து போடாத வயலில் அவ்வளவு வருமானம் இல்லை, நெல்லும் சரியாக வரல, அது செழிப்பு இல்லை.
இது வந்து என்னுடைய அனுபவ பிரகாரம் நான் பார்த்தது, என்னுடைய விளைநில பரப்புலேயே நான் ஒரு பகுதியில் உளுந்து போட்டு ஒரு பகுதியில் போடல, அதை தான் சொல்கிறேங்கிறீங்களா, அல்லது பிற பகுதி விவசாயிகள் சொன்ன கருத்து உளுந்து போடாத அந்த நிலத்தை சொல்கிறேங்கிறீங்களா?
அதாவது நான் வந்து எனக்கு நான் எல்லா வயல்லையுமே உளுந்து போடுவேன், அதனால இது நல்ல செழிப்பாக இருக்குது. நான் பக்கத்து இது வந்து வீராத்தோப்புன்னு ஒன்று இருக்குது, ஆளூர் ஏரியா.
சரி.
அந்த ஏரியாவில் உளுந்து சில இடத்துல போடாமல் இருந்து நாங்கள் அப்படி போவோம். அப்படி வயல் பயிரில் போய் பார்த்ததில் அந்த நெல்லும் இந்த நெல்லும் அது வந்து பயிர் மோசமாக இருக்கிறது.
ம். ம்.
இது நல்ல செழிப்பாக வளர்ந்து நல்ல நெல் வருமானம் கிடைக்குது.
ம்.
அதை நேரடியாக பார்த்தேன்.
சரி, எங்கள் பகுதி உளுந்துக்கு தனித்திறன் இருக்கு. குமரி மாவட்டத்தில் உள்ள பிற பகுதி விவசாயிகள் அல்லது நுகர்வோர் நேரடியாட்ட எங்கள் களத்து மேட்டில் வந்து வாங்கிட்டு போவாங்க உளுந்த. சாகுபடி செய்யக்கூடிய உளுந்துக்கு ஒரு மொய்ப்பு இருக்குதுங்கிறீங்களா அப்படி?
ஆமாம், அதாவது அரசாங்கமே எங்களுக்குள்ள உளுந்த வித்துக்கு எடுக்காங்க.
ம்.
உளுந்து நல்ல வண்ணமாக இருக்குது, திண்ணமாக, அது வந்து நல்ல மாவுசத்து இருக்குது.
மாவுச்சத்து.
அதனால விவசாயிகள்கிட்ட இருந்தே அரசாங்கம் வித்துக்கு வாங்குது. மற்றபடி கடைகளுக்கும் சில ஆளுங்க கேட்பாங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஒரு 10 கிலோ உளுந்து தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஆசையாக நல்ல உளுந்து சொல்லிட்டு ஆசைப்பட்டு கேட்குறாங்க.
சரி, உங்கள் பகுதியை சுற்றி உள்ள கிராமங்களில் ஓரளவுக்கு உளுந்து விலை நகர் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய விலையை விட ஓரளவுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, எல்லாரும் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது, அதுக்கு எங்களுடைய உற்பத்தி ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு மார்த்தட்டுறீங்களா அப்படி?
ஆமாம், கடையில் விடையும் விலை கம்மி, இங்கே அறுவடை ஆகுது, இங்கே உற்பத்தி ஆகுது, அதனால விலையும் கம்மி. நிறைய ஆளு எனக்கு ஒரு 5 கிலோ தாருங்க, எனக்கு ஒரு 10 கிலோ தாருங்க அப்படி கேட்டு வாங்குவாங்க. இங்கே விலை கம்மி, உளுந்தும் நல்லா இருக்குது.
ம்.
வயசு என்ன ஆகுது இப்போ?
எனக்கு 71 வயசாகுது.
ஆனால் பார்த்தா ஒரு 40-42 வயது வாலிபர் மாதிரி அற்புதமான நிகழ்வை சொல்லிட்டு இருக்கீங்களே, இதுக்கு வித்திட்டது உளுந்து சார்ந்த பதார்த்தங்கள் சாப்பிட்டதும் கூட ஒரு காரணம். அந்த காலத்திலே எங்கள் பாட்டி, அம்மா, என்னுடைய மனைவி இப்பவும் கூட செய்து தந்துட்டு இருக்கிறதும் கூட ஒரு காரணங்கிறீங்களா? அப்படி?
ஆமாம், அது உண்மைதான். அந்த காலத்திலே ஏன்னா அப்பா காலத்திலே எல்லாம் உளுந்தெல்லாம் வந்து அப்போ உழுது வைப்போம். அப்பவுமே உளுந்து இன்னைக்கும் அது உளுந்து வச்சு நமக்கு உடம்புக்கும் நல்லா இருக்குது. உளுந்து வந்து பயன்படுத்துறதுனால நம்ம உடம்புக்கும் சரீரத்துக்கு எல்லாம் நல்லா இருக்கிறதுனால ஆரோக்கியமாக இருக்கிறது.
களி அப்படிங்கிறாங்களா உளுந்துல, அது சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? அல்லது உளுந்துல என்ன பதார்த்தம் நீங்க சாப்பிட்டு அது வந்து அற்புதமா இருக்கும் சார் அப்படிங்கிறீங்க?
உளுந்து வந்து நிறைய செழிப்பாக கிடைச்ச பிறகு இந்த உளுந்தை வந்து நமக்கு உளுந்தம் வடை போடுவாங்க. உளுந்தம் வடை எல்லாரும் இந்த உளுந்து கிடைச்ச பிறகு எல்லாரும் போடுவாங்க.
ம்
போட்டு அது சாப்பிடவுமே அதுக்கு ஒரு தனி இதாக தான் இருக்கும். மற்ற கடையிலேருந்து வாங்கி சாப்பிடுவதை விட இது வந்து ஒரிஜினலாட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அது பயனுள்ளதாக இருக்குது
மற்ற பகுதி விவசாயிகளை இந்த மாதிரி உளுந்து சாகுல நீங்க ஒட்டுமொத்தமா ஈடுபாடு காட்டும் போது உங்க தெரிந்த நண்பர்களை கூட்டு வந்து இன்னும் வந்து பாருங்க எங்க பகுதியை நாங்க எப்படி பண்றோம் பாருங்க, இதை மாதிரி நீங்களும் ஈடுபாடு காட்டினா நமக்கு வந்து உபரி வருமானம் தானே அப்படின்னு ஊக்கப்படுத்துற மாதிரி யாரையாவது பேரை சொல்ல முடியுமா? கூட்டிட்டு வந்து காட்டியிருக்கிறேன், அதை பார்த்துட்டு அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க.
சொல்லலாம். நான் வந்து எனக்கு எங்கள் வேம்பன்னூர் ஏலாயில் உளுந்து போட்டிருந்து, அப்போ நான் ஒரு பக்கத்து விவசாயி ஆளூர்லேருந்து அவர்கிட்ட கேட்கேன், அவர் நான் உளுந்து போடலை. அப்போ நீங்களும் உளுந்து போடுங்க, உளுந்து போட்டால் இப்போ வருமானம் கிடைக்கி, நமக்கு வந்து வயலுக்கும் அந்த வேர் முடிச்சு முகேன அந்த நைட்ரஜன் கிடைக்குது, நீங்கள் போடுங்கன்னு சொன்னேன். அது பிறகு நான் வந்து இந்த திருச்செனங்கோப்பு பக்கத்தில் ஒரு ஆள், அவர் ஆண்டார் பிள்ளை, அவர் வந்து நான் மாதந்தோறும் விவசாயிக்கு அங்கேயும் வருவார். இங்கே எங்களுக்கு FTCயில் ஒரு கூட்டம் மாதந்தோறும் உண்டு, இப்போ நடந்துகிட்டே இருக்கு மாதந்தோறும் முதல் செவ்வாய்க்கிழமை.
சரி, இப்பவும் நடக்குது. சரி, அந்த கூட்டத்துல என்ன நடந்தது, அதுல என்ன பேசுனீங்க?
அப்போ உளுந்து போடுவதற்கெல்லாம் சொன்னாங்க.
மற்ற விவசாயிகள்கிட்ட கலந்து பேசினீங்களா எங்க ஊரை வந்து பாருங்கன்னு?
ஆமாம் ஆமாம், உளுந்து போடுவதற்கும் சொன்னோம்.
ம்.
பிறகு நம்ம KVKயிலேருந்து விதையெல்லாம் தந்தாங்க.
இலவசமாட்டா?
இப்போ இலவசமாக லாஸ்ட்டில் முதல்ல கிடைக்கல.
ம்.
அதுக்கு பிறகு அது வந்து ஆடுதுறை 7 நிலை ஒரு உளுந்தில் புது ரகம் ஆடுதுறை 7.
உளுந்துலையா? உளுந்துல ஆடுதுறையா தந்திருக்காங்க.
ஆமாம், ஒரு 21 கிலோ கிடச்சி வந்து அது இப்போ இந்த தடவை தான் அந்த உளுந்து எங்களுக்கு தந்திருக்காங்க.
அதனுடைய சிறப்பு என்ன அந்த ஆடுதுறை? இல்ல தந்தாலும் கூட இந்த உளுந்து விதையினுடைய சிறப்பம்சம்னு அந்த பயிற்சியில கூட ஏதாவது தகவலை சொல்லியிருக்கலாமே.
அது வந்து 21 கிலோ தந்தாங்க.
ம்
அதை உங்கள் விவசாயிகளுக்கு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, இந்த முறை போட்டு பார்க்கணும்.
ம் ம்
அவள் KVKயில் நான் அடிக்கடி மீட்டிங் ட்ரைனிங் போகிறதுனால அவளையும் காண்டாக்ட் பண்ணேன். அப்போ அவளை இருக்கு தரலான்னு சொல்லிட்டு கிடச்சிது.
ம்
அப்போ இருக்கிறத இந்த இடம் தான் முதல் ஆடுதுறை ஏழை போட்டிருக்கோம்.
மற்ற விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், மற்றபடி எல்லாருமே பம்பன் 8 போட்டிருக்கோம்.
ஆனா அந்த கூட்டங்கள்ல மற்ற பகுதி விவசாயிகள் வந்திருக்கும் போது அவங்கள்ட்ட நீங்க பேசுறது உண்டு, உளுந்து போடுங்கன்னு சொல்றது உண்டு.
போடுங்கன்னு நிறைய ஆள்கிட்ட அந்த இவர் தரிசனங்கோப்புக்காரர் ஆண்டார் பிள்ளைகிட்ட சொன்னேன், எங்கள் ஏழையிலெல்லாம் உளுந்து போடும், அப்போ நீங்களும் உளுந்து போடுங்க, உபரி வருமானம் கிடைக்கும், வீட்டுக்கும் காப்பியெல்லாம் பயன்படுது, அப்போ போடுங்கன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அவர் ஒரு பையன் சொன்னார், எங்கள் ஏரியாவில் மாடெல்லாம் வந்து அவ்வளவும் இதாயிரும்,
மாடு வந்து சின்னாபின்னப்படுத்துது அப்படின்னு கருத்தை சொன்னாரா, அல்லது ஒரு விவசாயி அந்த பக்கம் இழுத்தா இன்னொரு விவசாயி இந்த பக்கம் இழுத்தா?
அதனால அப்படி ஒரு எல்லா விவசாயியும் விருப்பமும் கிடையாது, ஒற்றுமை இல்லை, அதுவும் ஒன்று இருக்குது. மாடு வந்து இதானோன்னா ஒருத்தரும் அதை பற்றி பார்க்கறது கிடையாது வரும்.
வருமானம் எங்களுக்கு முக்கியம் இல்லை.
அதனால எங்களுக்கு போட முடியாமல் இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படி சொன்ன.
அப்ப இந்த இடத்துல என்ன நிலைப்படுத்துறீங்க அல்லது என்ன வலியுறுத்துறீங்க கருத்தை அழுத்தமா அப்படின்னு சொன்னா, கட்டுக்கோப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமாம்
வயோதிகர்கள் விவசாய அனுபவத்தை சொல்லும் போது இளம் சந்தையினர் அந்த புறவுல உள்ளவங்க அது ஏற்று நடக்கிற மாதிரி இருக்கணுங்கிறீங்க.
ஆமாம், அப்படி தான் இருக்கணும். அதை எல்லாரும்
உங்க பகுதியில் எப்படி இளம் சந்தையினர் அந்த கூட்டத்துல கலந்துகிட்டாலும் கூட பெரியவங்க வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காங்களா?
இளம் விவசாயிகளும் அதில் ஈடுபடுவாங்க. இப்போ முன்னாரு சொல்லுறது வந்து சரிதான், நாங்கள் அதே மாதிரி செயல்படுவோம்.
இப்ப உளுந்து என்ன மாதிரியான ஒரு நிலையில இருக்கு உங்க பகுதியில?
உளுந்து வந்து ஒரு 2-3 இலை வந்திருக்கு ரொம்ப.
அப்ப நீங்க இந்த சித்திரப்பத்துல வந்து ஒரு விழா கோலம் கொள்ளக்கூடிய ஒரு நிலையில உளுந்து மிதிப்பட வாய்ப்பு இருக்கும் போலுக்க.
அதாவது ஒரு சைடில் ஒதுங்கின இடத்துல தான் நாங்கள் அடுப்பு போடுவோம்.
ம்.
2 கல்லை எடுத்து வச்சு அதில் அடுப்பு போவோம். இல்லை சில ஆள் சூட்டு அடுப்பு கொண்டு போவாங்க.
நீங்க சொல்றத பார்த்தா அந்த திருவனந்தபுரத்துல நடக்கக்கூடிய ஆற்றுங்கால் பகவதி அம்மன் கோயில் பொங்காலை மாதிரியும், மண்டைக்காடு கோயிலை சுற்றி அந்த வளாகத்துல நடக்கக்கூடிய அந்த கொழுக்கட்டை வீத்தல் அந்த மாதிரியான ஒரு தன்மை மாதிரி இருக்கும் போலுக்க.
ம். ஆமாம், அப்படி பார்க்க சமயம் நம்ம ஆற்றுக்கால் பொங்கால மண்டைக்காடு பொங்கால மாதிரி தான் இது. ஏலாய்க்குள்ளே வயலிலே எல்லாம் பொங்காலம் நடக்கும் பொங்கல்.
நீங்க இப்படி சொல்றீங்க.
ஆமாம்.
நம்ம நிகழ்ச்சியை கேட்டுட்டு நம்ம ஒரு 4/8 சித்திரை 10 அன்னைக்கு காலையில வேம்பனூர் ஏலால போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்னு வந்தா ஏமாந்து போக வாய்ப்பு இல்லையா?
ம். ஆ சரி. இல்லை இல்லை, ஏமாந்து போக வாய்ப்பில்லை. நீங்கள் கட்டாயம் வரலாம், வந்து பார்க்கலாம். இது உண்மை.
பயிற்சி அப்படிங்கிறது எதுவுமே விட மாட்டீங்க போல் இருக்க.
ஒரு பயிற்சியும் விடுவது கிடையாது.
வயது அப்படிங்கிறதுக்கு ஒரு தடை ஏற்படுதா?
எல்லாம்
எப்படி இன்ன வயசு உள்ள ஆளு தான் பயிற்சிக்கு வரணும் அப்படின்னு ஒரு முட்டுக்கட்டை ஏற்படுத்துறாங்களா, அல்லது என்ன எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு முன்னால எல்லாம் எல்லாருக்குமே பயிற்சி போகலாம். இப்போ வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ள பயிற்சி வந்து 60 வயசுக்கு மேலே உள்ள ஆள் வரக்கூடாது.
ஆனா களத்து மேட்டுல அதே வேளாண் அறிவியல் நிலைய பேராசிரியர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, களத்து மேட்டுல சுத்தி பார்க்கணும். பார்த்துட்டு யாரு விவசாயத்துல ஈடுபாடு காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 100க்கு 90% பேரும் 60 வயதுக்கு மேற்பட்டவங்க தான்.
ஆமாம்
அப்ப எங்களுக்கு அப்படி ஒரு பயிற்சி தர முடியல அப்படின்னு சொன்னா நீங்க ஏன் எழுதக்கூடாது? மேல எழுதி எங்களுக்கு பயிற்சி தந்தா இன்னும் நாங்க உற்பத்தியை அதிகப்படுத்துவோமா அப்படின்னு மனசுல உள்ள கருத்தை வெளிப்படுத்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமாம், நான் வந்து கேவிகேயில் இந்த இதில் ஃபோனில் கேட்டேன் மேடத்துக்கிட்ட. அதாவது எங்களுக்கு பயிற்சி இல்லையா, பயிற்சி நடக்காட்டு அறிஞ்சேன்.
ம்
அது உங்களுக்கு கிடையாது, பார்த்துடுங்க, 60 வயசுக்கு மேலே உள்ள ஆளுக்கு கிடையாது.
ம்
அதனால எங்களுக்கு அது கட்டாயம் தரணும் ஆர்வம் இருக்குது எங்களுக்கு. நாங்கள் அது விவசாயம் போட்டிருக்கோம்.
ம். அதாவது இந்த இடத்துல என்ன வலியுறுத்துறீங்கன்னா, எண்ணிக்கைக்கு ஆளை கொண்டு இருத்தாதீங்க, அனுபவம் உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கங்கிறீங்க.
ஆமாம், அனுபவம் உள்ள ஆளுக்கு வாய்ப்பு கொடுத்து விவசாயத்தை முன்னேற்றம் பண்ணலாம்.
ஆக குமரி பண்பலைக்காக நெல் சாகுபடி அப்படிங்கிறது ஒரு பக்கத்துல இருந்தாலும் கூட நாங்க அந்த நெல் சாகுபடியையும் தக்க வச்சுட்டு வரோம். அதே வேளையில நிலத்துக்கு வளம் கொடுக்கணும், உரச்செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உளுந்து சாகுபடியிலையும் தொடர்ந்து நாட்டம் கொள்றோம். இது வந்து மற்ற பகுதி விவசாயிகளுக்கு நாங்க ஒரு முன்மாதிரியா திகழ்றோம். இதுவரைக்கும் ஈடுபாடு காட்டல அப்படின்னா வந்து ஒரு நடந்து எங்க பகுதியை வந்து பாருங்க, ஊக்கம் கொள்ளுங்க, உளுந்து சாகுபடியில ஈடுபாடு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி விழிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில கருத்தை பதிவு செய்திருக்கீங்க.
ம்,
உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி.
இதுவரை உபரி வருவாய்க்கு வழிகாட்டும் உளுந்து சாகுபடி பெருஞ்செல்வ விளை பி. நாராயணதாஸ் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் தேரூர் எஸ். சிவசுப்பிரமணிய பிள்ளை.